வணக்கம் சார்.
வணக்கம்.
News Picks India சேனலோட இன்டர்வியூக்கு உங்களை வரவேற்கிறோம். சார், இப்போது அஜித்குமாரோட வழக்கு நம்ம பார்த்தோம்னாக்கா டேமேஜ் கண்ட்ரோல் மெஷர்ஸ் பயங்கரமாக ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 3 சென்ட்டு நிலத்துக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, 5 லட்சம் செக்கு, தம்பிக்கு வேலை, இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாலும் இந்த மாதிரி இன்னொரு மரணம் நிகழக்கூடாதுன்ற வகையில் பாலிசி லெவல்லையோ இல்லை வேற எதுலையோ அவங்க என்ன பண்ணுறாங்க, பண்ண முடியுமா?
இந்த அஜித்குமாருடைய அந்த லாக்அப் டெத்து பார்த்தீங்கன்னா, முதல்ல இவங்க பண்ணது மறைக்க பார்த்தாங்க.
ஆமாம்.
ரெண்டாவது, இந்த வழக்கு நீதிமன்றத்தில் மிக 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 கடுமையாக கண்டிக்கப்பட்டது. நீங்கள் அந்த இவர் ஸ்டேட்டுடைய இவர் அரசு வழக்கறிஞர்லாம் ரொம்ப தடுமாறினார். எப்போவுமே ஓங்கி நின்று பேசுகிறவங்களாம் தடுமாறினாங்க. கேள்விகள் அந்த மாதிரி ஜட்ஜுகள்கிட்டருந்து வந்தது. என்ன விஷயம்னா, நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அதோடைய அந்த சட்டப்படி என்ன ஃபாலோ பண்ணணுமோ அது எதையுமே ஃபாலோ பண்ணல. ஒரு அம்மா நகை காணும்னு புகார் கொடுக்குறாங்க. புகார்னால் எங்கள் ஸ்டேஷனில் கொடுப்பாங்க. புகார் எழுதி வாங்கிட்டு அதுக்கு ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துட்டு யார் மேலே சந்தேகமோ அவரை அழைச்சி ஸ்டேஷனில் வச்சு விசாரிப்பாங்க. குற்றவாளி நிரூபணம் ஆகுதுன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே அவரை கொண்டு போய் ஜுடிஷியல் ரிமாண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு கஸ்டடி எடுத்து கூட்டிகிட்டு போய் நகையை ரெக்கவர் பண்ணுறது, இல்லை கூட்டாளி டேட்டா இருந்தாங்கன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறது, இதுதான் நடைமுறை. ஆனால் யாரோ ஒரு அம்மா கொடுத்தாங்க. அந்த அந்த எஃப்ஐஆரில் எப்படி போட்டிருக்குன்னா, இந்த மாதிரி கொடுத்தாங்க, நான் வந்து அவரை செக்யூர் பண்ணி டிஎஸ்பி மானாமதுரை சண்முக சுந்தரன் பேர், அவருடைய ஸ்பெஷல் டீம்கிட்ட நான் ஒப்படைச்சேன். இது எப்படி இருக்குன்னா, மேலேருந்து உத்தரவு வருது, நான் அவனை பிடிச்சி கொண்டு வந்து ஸ்டேஷனில் போய் நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு. இது சட்ட நடைமுறையே கிடையாது. கோர்ட்டாக தான் கேட்குது, எந்த அடிப்படையில் இது பண்ணீங்க, அந்த ஸ்பெஷல் டீம் எப்படி வந்துச்சு, அந்த ஸ்பெஷல் டீமில் எத்தனை பேர் இருந்தாங்க? ஐயா 5 பேர். 5 பேருக்கு யார் ஆர்டர் போட்டது? லோக்கல் ஸ்டேஷன்னா அந்த ஸ்டேஷனுக்கு லா அண்ட் ஆர்டரு க்ரைமு 2 பேர் இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க. சில ஸ்டேஷனில் க்ரைமில் வந்து பெருசாக பெரிய ஊர் இல்லைன்னா ஒரு சின்ன கிராமம் அந்த மாதிரினா ஒரு எஸ்ஐ இருப்பார் க்ரைமுக்கு, ஒரு 2-3 போலீஸ் இருப்பாங்க. சில இடங்களில் லா அண்ட் ஆர்டரே இதை பார்த்துக்குவாங்க. அப்போ பிடிச்சி அந்த இன்ஸ்பெக்டர் எஸ்பி சுரேஷ்குமார் அதை பேர் பிடிச்சி நான் அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன்னா, ஒரு ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து பிடிச்சி ஒப்படைக்கிறதுக்காக இருக்கார். அப்போ அவர் ஒப்படைக்கிற அளவுக்கு இருக்கிறாருன்னா அந்த பவர் அவரை விட எவ்வளோ இது எஸ்பி கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, டிஎஸ்பிகிட்ட சொல்லி டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் வருது. இந்த ஸ்பெஷல் டீமுன்றது என்னென்னா, எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஸ்பெஷல் டீம் வச்சுக்கிறது. எஸ்பி டீமு, டிஐஜி டீமு, இங்கே சிட்டிக்குள்ளே வந்தால் ஜேசி, டிசி டீமு, ஸ்பெஷல் டீம்னு. இவர்கள் டைரெக்டாக மேலதிகாரிகிட்ட பேசுறதுனால கீழே இருக்க ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரோ யாரையும் மதிக்க மாட்டாங்க. உங்கள் லிமிட்லேயே வந்து தூக்கிட்டு போவாங்க. ஒரு ஜூரிஸ்டிக்ஷன்னா அந்த இன்ஸ்பெக்டர் தான் பொறுப்பு, அவர்கள் தான் வழக்கு பதிவு செய்ய முடியும். இது என்ன ஸ்பெஷல் டீம் தூக்கிட்டு போய் அடித்து உதச்சி இப்போ அந்த இதுதான் பல தடவை பண்ணியிருந்தது, இப்போ மாட்டிக்கிட்டாங்க.
சார், இப்போ இந்த ஸ்பெஷல் டீமை கலைச்சிருக்காங்களே, இனிமேல் பட்டு இது மாதிரி இருக்க முடியாதுன்ற முடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது என்னென்னா இந்த விவகாரம் நீங்கள் முதல் கேள்வி கேட்டீங்கல்ல, ஏன் கவர்மெண்ட் இவ்வளோ பண்ணியிருக்குதுன்னு, அதுக்கு தான் வர்றேன். அப்போ இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மறைக்க முடியுமோ அந்த எஃப்ஐஆர்லாம் போட்டதுன்னா தடுக்கி விழுந்தார், வலிப்பு வந்துடுச்சு, அதுன்னு கதை. சிஎஸ்ஆர் போட்டிங்களான்னு கேட்டால் ஐயா போட்டோம் ஐயா அன்றைக்கி போட்டோம் அப்படி இப்படின்னு கதை சொல்கிறாங்க. எஃப்ஐஆர் போட்டிங்களான்னா எஃப்ஐஆர் பேரில் தானே அவரை அரெஸ்ட் பண்ண முடியும், செக்யூர் பண்ண முடியும்னா எஃப்ஐஆர் போடலை. எந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க? இவர் மேலே அந்த விழுந்தது அந்த இது அது 103, அது நம்ம பழைய ஐபிசியில் 174 வரும் சஸ்பீஷியஸ் டெத்துன்னு, அது அந்த இதை தான் போட்டிருக்காங்களே தவிர அந்த சம்பவத்தை தான் போட்டிருக்காங்களே தவிர இவரை பிடிச்சோம், இவர் மேலே திருட்டு குற்றம், இந்த மாதிரி புகார்தாரர் நிகிதா எந்த இதுக்கான எஃப்ஐஆர் போடல. ரெண்டாவது சாட்சியங்கள் அளிக்குது. சரி, இதை கூடிய வரைக்கும் மறைக்க பார்த்தாங்க. ஆனால் இது எல்லாரையும் மீறி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நீங்கள் சொல்கிறீங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்னு. இது முதல் முறை இருந்தால் இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு துடிச்சு போய் பண்ணால் உண்மையிலே பாராட்டலாம். 24 லாக்அப் டெத் நடந்திருக்குன்னு ஜட்ஜே சொல்கிறாரு. எல்லாரும் அந்த லிஸ்ட்டே போடுறாங்க. இவர்களை 24லாம் இல்லை, 5 தான். அப்போ 5 பேர் மட்டும் உயிர் மட்டும் ஒன்றும் இல்லையா? 5 பேர் தான் ரைட்டு. அந்த 5 பேருக்கு சிஎம் ஃபோன் பண்ணி அந்த ஃபேமிலிக்கு அம்மா சாரிம்மா அப்படின்னு, ஏன்னா அந்த துணி பார்த்தீங்களா, சாரிம்மா, கொஞ்சம் விவரித்து பேசுகிறது. உங்கள் வீட்டில் துக்கம், நான் ஒரு யதார்த்தவாதி, எனக்கு நடிக்க தெரியாது, நான் வந்துட்டு எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது யார் இவங்க தான் ஒய்ஃபு, அவர் பையன், அப்படியா, சாரிங்க ரொம்ப வருத்தப்படுறேன். அந்த பேச்சு மற்ற விஷயங்களுமே ஒரு மாதிரி இருக்கும். சாரிப்பா அப்படின்னா என்ன, காலை மிதிச்சிட்டு சாரிப்பான்ற மாதிரி. அது இன்றைக்கி பெரிய வைரல் ஆகுது. இவர்கள் எவ்வளோ தூரம் மறைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மறைக்க பார்த்தாங்க. இந்த பிரச்சனைலாம் பொதுமக்களே நேரடியாக கூட்டிகிட்டு போய் அடிக்கிறத பார்த்தது, ஒருத்தர் பாத்ரூம்லேருந்து வீடியோ எடுத்தது,
இந்த சிசிடிவி கேமரா காட்சி இல்லைன்னா இது வெளியில வந்திருக்காது இல்லை சார்?
சிசிடிவி கேமரா, இது பல விஷயங்கள் பல விதமாக வெளியில் வந்த உடனே இவர்களால் எதையும் மறைக்க முடியல. போய் கெஞ்சிட்டாங்க இது ஜட்ஜி முன்னாடி. நாங்கள் சிபிஐ கேட்டிங்கன்னா கூட கொடுத்துட்றோம். யார், எந்த கவர்மெண்ட்டு? அண்ணா நகரில் ஒரு மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்கிறான் ஒருத்தன். அந்த வழக்கில் அந்த இன்ஸ்பெக்டரு பொதுவாக குழந்தைகளை 18 வயசு கீழே இருக்கிறவங்கள விசாரணை நடத்தும் பொழுது யூனிஃபார்மில் போகக்கூடாது. இந்த மலையாள படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காமிப்பாங்க. போய் விசாரிக்கும் போது யூனிஃபார்ம் இல்லாமல் போவாங்க. இதே இந்த பாபநாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மோடு போவார். யூனிஃபார்மோடு போகக்கூடாது. ரெண்டாவது, குழந்தைகள் நல அலுவலர் ஒருத்தர் கூட இருக்கணும்.
இதுக்குன்னு அங்கே ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கும் குழந்தைகள்னால அதுக்குன்னு பார்க்குறதுன்னு ஒரு எஸ்ஐ இருப்பார், அவர் தான் விசாரிக்கணும். இந்த மாதிரி பல புரோட்டோக்கால் இருக்குது. இதை எதையுமே பண்ணாமல் அந்த குழந்தைய விசாரித்தாங்க. அவங்க அம்மா அப்பாவை விசாரிக்கும் போது பக்கத்தில் இருக்கணும், அம்மா அப்பா யாராவது ஒரு கார்டியன், யாரும் இல்லை. இது மாதிரி பல விதிமீறல் நடந்தது. அதை ஜட்ஜி விசாரித்து, சேம் இதே ஜட்ஜி விசாரித்து கடுமையாக இது பண்ணி சிபிஐ உத்தரவிடுறாங்க. இந்த ஜட்ஜி தான் நினைக்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இவர் தான், எஸ்எம் சுப்ரமணியம் சென்னையில் இருக்கும்போது தான். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டோன்னே நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு தண்ணி கேன் போட்டால் வந்தவன் இந்த மாதிரி பண்ணான்னு நடக்குது. சிபிஐ விசாரணை நடந்தான்னா FBI விசாரணை நடந்தால் உங்களுக்கு என்ன? குற்றவாளி இவன் மாட்ட போகிறான், அவங்க விசாரணை போகிறாங்க. ஆனால் இதை எதிர்த்து இந்தியாவுடைய நம்பர் 1 வழக்கறிஞர், அவருக்கு எப்படியும் 30 லட்சத்துலேருந்து 50 லட்சம் ஃபீஸ் இருக்கும், வச்சு சிபிஐ விசாரணை வேணான்னு சொன்ன கவர்மெண்ட்டு கடைசியில் அங்கே போய் அங்கே எல்லாமே தலைகீழ ஆயிடுச்சு. அவங்க கூடுதலாக கண்டித்து 7 IPS officers யாருமே தமிழ்நாடு கேடராக இருக்கக்கூடாது அப்படின்னு போட்டு ஒரு SIT form பண்ணி எங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு அந்த வழக்கு போச்சு. ரெண்டாவது வழக்கு சிபிஐ விசாரணைக்கு இதே மாதிரி உத்தரவிட போகிற நேரத்தில் இவங்க போய் தலையிட்டோன்னே அது SITயாக 3 IPS போட்டு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு. அப்படி நீங்கள் எந்த விஷயத்தினாலும் சின்ன விஷயம் கூட சிபிஐ கொடுக்க மாட்டேன், உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டாலே உச்சநீதிமன்றத்தில் போய் தேவையில்லாத பணம் செலவு பண்ணி நாங்கள் அதை ரத்து பண்ண வைப்போம்னா ஒரு அரசாங்கமே தன்னுடைய குடிமகனை கொன்று விட்டதுன்ற அளவுக்கு அவர் ரொம்ப இது பண்ணுறாரு. அந்த அதிகாரிகள் யார், மேலதிகாரி யார், அவங்களுடைய சிடிஆர் கால்லாம் எடு, அதாவது அந்த ஸ்பெஷல் டீம் பேசுனது, அந்த இன்ஸ்பெக்டர் பேசுனது, ஸ்பெஷல் டீம் மேலே டிஎஸ்பி பேசுனது, டிஎஸ்பிகிட்ட யார் பேசுனா, இந்த செயின் சிடிஆர் ரிப்போர்ட் எனக்கு வேணும். அப்புறம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஐயா நாங்கள் மேலதிகாரி மேலே நடவடிக்கை யார் மேலே எடுத்தீங்க? ஐயா அந்த சண்முக சுந்தரத்தை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், எஸ்பியை வந்து விஆரில் போட்டோம். இது நடவடிக்கையா? இல்லைங்க நாங்கள் எடுக்கிறோம். என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்றதை ரிப்போர்ட்டாக கொடுங்கன்னு 8ஆம் தேதி தள்ளி வச்சுட்டாங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் எல்லாம் வெடித்த பிறகு சிஎம் போய் பார்த்து பேசி ஃபோனில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு அரசு வேலை, வீட்டு மனை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கவர்மெண்ட்டு ரொம்ப சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரலன்றதுக்கு தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். ஏன்னா 24 லாக்அப் டெத்து நடந்திருக்குன்னு கோர்ட்டு ஜட்ஜே சொல்கிறாங்கல்ல. சரி, இவங்க அரசாங்கம் சொல்கிறபடி 5ன்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஒரு பையன் இங்கே வந்த உடனே நடந்த ஒரு லாக்அப் டெத்தில் இட்லி சாப்பிட்டு வாந்தி வந்துச்சு இறந்துட்டாருன்னு சட்டசபையில் முதல்வர் அறிவிக்கிறாரு. 2 நாள் பொறுத்து 13 இடங்களில் கடுமையாக தாக்கப்பட்ட காயம்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. ஆனாலும் அதில் பெருசாக யாரும் காவலர்கள் பெருசாக கொலை வழக்கெல்லாம் பண்ணல. இதில் ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறது, கொலை வழக்கு பதிவு செய்தது, கைது செய்தது. பலரும் கேட்பது மனித உரிமை ஆர்வலர்கள்லேருந்து எல்லாருமே லாக்அப் டெத்தா கொலை வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணுங்க, அதை விட்டுட்டு அப்படியே காப்பாற்றுற வேலை இதெல்லாம் பண்ணாதீங்கன்றாங்க. ஃபஸ்ட் டைமு கோர்ட்டு உத்தரவுன்னு பேரில் இதாக இருக்குது.
சார், இப்போ அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் உருவாச்சு. எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, அவங்க கூட்டணி கட்சிகளே ஒன்று சேர்ந்தாங்க, சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் இதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க, இதை பண்ணாங்க.
இது எவ்வளோ நாளைக்குன்னு தெரியாது. ஏன்னா இந்த கேஸ் ஒரு வாரம் கழித்து எல்லாருமே மறந்துடுவோம். இது கோர்ட்டில் நடக்கும். ஏன்னா சாத்தான்குளம் வழக்கு, ஜெயராஜ் பென்னிக்ஸ் அவங்களோட வழக்கு 5 வருஷம் ஆகியும் இன்னமும் வந்து ட்ரையல் கூட முடியாத ஒரு நிலை தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட 345 மேஜிஸ்ட்ரியல் அண்ட் ஜுடிஷியல் என்கொயரிஸ் போட்டிருக்காங்க இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்துக்கு. இதில் பார்த்தோம்னாக்கா 123 காவலர்கள் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, 79 சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் கூடயும் கன்விக்ட் ஆகலை. நான் சொல்கிற டேட்டா வந்து 2017லேருந்து 2022 இப்போ வரைக்குமே கூட நினைக்கிறேன் கன்விக்ட் ஆகலை யாருமே.
நீங்கள் இன்னும் உள்ளே போனீங்கன்னா கஸ்டோடியல் டெத்துன்னு அந்த உறவினர்களால் இல்லை இப்போ சமூக ஆர்வலர்களால் பலராலையும் குற்றம் சாட்டப்பட்ட பல வழக்குகள் அது கஸ்டோடியல் டெத்தாகவே எடுத்துக்கொள்ளப்படாமல் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, வலிப்பு வந்தது.
ம்
இதுலேயும் அப்படி தானே, தடுக்கி விழுந்தாரம் வலிப்பு வந்துடுச்சுன்னு.
ம் வலிப்பு வந்துருச்சு.
அப்போ இந்த மாதிரி ஆக ஈஸியாக எளிதாக முடித்து வைக்கப்பட்டு அந்த காவலரில் சஸ்பென்ஷன் ஒரு 2 மாதம் பொறுத்தோன்னா ரிவோக் பண்ணிட்டு உள்ளே சேர்க்கறது, இல்லாட்டி ஒரு 3B charge கொடுக்குறது, அந்த 3B சார்ஜும் ஒரு 2 வருஷம் பொறுத்து அவர் ரிவோக், இப்படி தான் போச்சே தவிர பெருசாக இல்லை. இதெல்லாம் மீறி வழக்கு பதிவு பண்ணது தான் நீங்கள் இந்த லிஸ்ட்டு சொல்கிறீங்க. ஆனால் இந்த சாத்தான்குளம் மேட்டரில் சிபிஐ விசாரணை இன்னை வரைக்கும் அதில் சம்மந்தப்பட்ட யாரும் வெளியே வர முடியல, ஜெயிலில் தான் இருக்காங்க, எல்லாருக்கும் ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு.
ம்
இப்போது கூடிய விரைவில் அதில் தண்டனை அறிவிக்கப்படும். இந்த வழக்கும் சிபிஐ விசாரணைக்கு போக போகுது. முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த வழக்கில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இவங்க கூட்டிகிட்டு போய் அடித்ததில் அவன் தம்பி ஒரு ஆள், அப்புறம் பலரும் வந்து வெளியாட்கள், அவங்க எல்லாம் அடிக்கிறத நேரில் பார்த்து சாட்சியமாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் அடித்து அடி தாங்க முடியாமல் தண்ணி கேட்கும் போது மிளகாவை வாயில் போட்டு அவங்க 3-4 தடவை அது மாதிரி பண்ணும்போது அவனுக்கு விக்கல் வந்து வலிப்பு வந்துச்சுன்ற உட்பட ஒருத்தர் வினோத்னு ஒருத்தர் பார்த்து சொல்கிறாரு. அவர் பேட்டியெல்லாம் கொடுக்குறாரு, சேனலில் பார்க்குறோம். அப்போ இவர்கள் எல்லோருமே நேரடி சாட்சிகள். அந்த வீடியோ எடுத்தவர் நேரடி சாட்சி, அவர் இன்றைக்கி பாதுகாப்பு கேட்டு டிஜிபிகிட்ட மனு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த மாதிரி நேரடி சாட்சிகள் பிறல் சாட்சிகளாக மாறாமல் இருக்கணும்னா அது ஸ்டேட் போலீஸ் இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் அது ஒரு இதாகும். சிபிஐ அதுக்கான இதை தோண்டிடும். இவர்கள் சாட்சியை அழிக்கிறதுக்கான வேலையை ஒரு டிஎஸ்பி எல்லாத்தையும் கோணிப்பையில் அள்ளி கொண்டு போனாருன்னா கோர்ட்டு கடுமையாக பார்த்துட்டு அதை எல்லாத்தையும் மேஜிஸ்ட்ரேட்டு ஒரு மாவட்ட நீதிபதியை போட்டு உடனே போங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கள், அந்த இடத்தெல்லாம் இது பண்ணுங்கன்னு சொல்லி, பொதுவாக ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்ற சம்பவத்தில் எதையும் கலைக்க மாட்டாங்க. ஃபாரன்சிக் டீம் வந்து அவங்க தான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க. எப்படி இவர் போய் ஒரு கோணிப்பையில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு போனார்? அப்போது சாட்சிகளை தடயங்களை அழிக்கிறதுன்ற செக்ஷனில் அவர் மேலே நடவடிக்கை வரும். இது ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் வந்து சிசிடிவியை வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க கோயிலில் வந்து, அப்போ அந்த இதையும் எடுப்பாங்க. மூணாவது, விசாரணை உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ரிமாண்ட் பண்ணணும். நீங்கள் 24 மணி நேரம் தாண்டியும் வச்சுட்டு இருந்திருக்கீங்க, ஸ்டேஷனில் எந்த இதுவுமே செய்யலை, இந்த மாதிரி தனிப்படையை வச்சு பண்ணியிருக்கீங்கன்னு இது எல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்ட விஷயமா ஆரம்பத்திலே வந்துடுச்சு. இன்னொன்று, அந்த அம்மா நிகிதான்றவங்க ஏற்கனவே அவர்கள் மீது மோசடி புகார் இருந்திருக்குது.
அவங்க எவ்வளோ செல்வாக்குன்னா, அவங்க பேட்டியிலே பார்த்தீங்கன்னா, நான் வந்தேன், காரை விட்டு இறங்குனேன், நான் எங்கள் அம்மாவை தள்ளிட்டு போகும்போது ஒருத்தர் வந்து அவரே ஹெல்ப் பண்ணார். இல்லை விடுப்பான்னா, இல்லைம்மா நான் வந்து கூட்டம் இருக்கும்மா, நான் பார்த்துக்கிறேம்மான்னா, எங்கேயோ இருந்து இந்த இவங்க வர்றாங்க கோயிலுக்கு, இவங்களை நல்லபடியாக பார்த்து அனுப்புங்கன்ற அளவுக்கு அவங்க சக்தி வாய்ந்தவங்களாக இருக்காங்க. பண மோசடி வழக்கு அவங்க மேலே 2011 பதிவு பண்ணப்பட்டு,
அதுவும் அவங்களோட உறவினர், இவங்க அவர்கிட்ட படிச்ச மாணவின்னு சொல்றாங்க.
உறவினர் இல்லை, அவர் பிரின்ஸிபலு, தெரியல, பிரின்ஸிபலு பிஹெச்டி, அவங்க ஒன்றும் இந்த மெடிக்கல் டாக்டர் கிடையாது, பிஹெச்டி ஸ்காலரு.
அவரே சொல்றாரு சார் உறவினர் அப்படின்னு. உறவினரும் கூடவா டாக்டரேட்.
இது பண்ணி இப்போ ஒரு காலேஜில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மேலேயும், அவங்க அப்பா மேலே ஜெயமுருகன் ஏதோ பேர், அவங்க அம்மா மேலே, அவங்க அண்ணன் மேலே, மொத்த குடும்பத்து மேலேயும் சீட்டிங் கேஸு 420 406 IPC போட்டு எஃப்ஐஆர் உட்பட சமூக வலைதளத்தில் வந்துடுச்சு.
மொத்த குடும்பத்து மேலேயும் சீட்டிங் கேஸ்.
2011 இவர்கள் அரெஸ்ட் ஆகி ஜாமீனில் வந்து வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளவும் சம்மந்தப்பட்டவர்கள் இவர் எப்படி என்ன பிரச்சனைனா, இவங்க வந்து அரசு எனக்கு அப்போ இருந்த ஆளுங்கட்சி எனக்கு ரொம்ப தொடர்பு இருக்குது, அந்த ஆண்டு முடிவில் அரசு வேலை வாங்கி தரேன்னு ஏமாற்றிட்டாங்க, அப்புறம் தலைமறைவாயிட்டாங்கன்னு இப்போவும் தலைமறைவாயிருக்காங்க. அப்போது இதில் விசாரிக்க வேண்டியது, நகை உண்மையிலே காணா போச்சா, இல்லை இன்னொரு அவங்க தரப்பு வக்கீல் சொல்கிற மாதிரி 500 ரூபா தகராறில் கோபத்தில் ஏதாவது புகார் கொடுத்தாங்களா? ஒருத்தர் சும்மா வாய்மொழியாக சொல்கிறத வச்சுக்கிட்டு மேலதிகாரி சொல்கிறத வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து ஒரு அப்பாவியை கூப்பிட்டு போய், அவன் அஃபண்டரே கிடையாது,
சார், இதுல இன்னொன்னு என்னன்னா, யார் அந்த சார்னு வந்த மாதிரி யார் அந்த அதிகாரி அப்படின்றதுல இப்போ ஒரு
அது வருது. 2-3 பேர் யூகங்கள்லாம் சொல்கிறாங்க, நம்ம யூகங்களை பேச முடியாது. எங்கேயோ இருந்து ஒரு அழுத்தம் வராமல் ஸ்பெஷல் டீம் வந்து இதாகாது.
பண்ண மாட்டாங்க.
இந்த பிரச்சனையில் உண்மை இல்லாமல் எஸ்பியை விஆரில் போட மாட்டாங்க, அந்த ஏசியை சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அப்போ எங்கேயோ இருக்குது, ஏதோ எங்கேயோ இந்த அழுத்தம் வந்திருக்குது. அதனால தான் நீங்கள் எஃப்ஐஆர் போடாமல் சிஎஸ்ஆர்லாம் அதை கொடுத்துட்டாங்க இன்றைக்கி ஜட்ஜுக்கிட்ட, இவர்கிட்ட, மாவட்ட நீதிபதி விசாரணை நடத்துகிறவிட்ட. அதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ புதுசாக கூட போட்டு அன்றைக்கி போட்டது கூட எதாவது பண்ணிட்டு போகலாம். ஆனால் எஃப்ஐஆர் அப்படி கிடையாது, அதுக்கு வேல்யூ இருக்குது. அப்போ எஃப்ஐஆரே போடலை இவங்க. ரெண்டாவது விசாரிச்சோன்னா நீங்களே விசாரிக்கணும், ஸ்டேஷனில் இருக்கவங்க. அது என்ன ஒரு டீம் வரும், அந்த டீமு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த டீம் பற்றிலாம் நான்லாம் பேசிகிட்டு இருந்தேன். இந்த க்ரைம் ரிப்போர்ட்டர்ஸ் மத்தியில், வழக்கறிஞர்கள் மத்தியில் இந்த ஸ்பெஷல் டீம் பண்ணுறது நல்லா தெரியும். இவர்கள் வானளாவிய அதிகாரம் படைத்தவர்கள், எங்கே வேணாலும் போய் வேன் எடுத்துகிட்டு போய் யாரை வேணால் தூக்கிட்டு வருவாங்க, அதர் டிஸ்ட்ரிக்டில் போய் தூக்கிட்டு வர்றது எல்லாம் பண்ணுவாங்கன்னு தெரியும். இந்த பிரச்சனை பெருசாகுதுன்னு தெரிஞ்சோன்னு நேற்று டிஜிபி அங்கீகரிக்கப்படாத அனைத்து இதையும் எல்லாமே அங்கீகரிக்கப்படாதது தான், எல்லா இதையும் கலைக்கணும்னு சொல்லிட்டார். ஸ்பெஷல் டீம் எப்போ ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய குற்றம் நடந்திருக்குது, குற்றவாளி வெளி மாநிலம் தப்பி போகிறான், வெளி மாநிலம் ஓடி போயிட்டான், இல்லை அவனை ரொம்ப தேட வேண்டியிருக்குது, முக்கிய குற்றம்னா அதுக்கு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ சென்னை கமிஷனர் என்ன சொல்லிட்டாரு, ஸ்பெஷல் டீம் எதுவுமே இருக்கக்கூடாது, ஃபார்ம் பண்ணால் ஏசியுடைய மேற்பார்வையில் பண்ணணும். யாரையாவது ரிமாண்ட் பண்ணுறீங்க, ஏதாவது இன்ட்ராகேஷன் பண்ணுறீங்கன்னா ஏசியுடைய மேற்பார்வையில் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி விஷயம் சீரியஸ் ஆகிருக்குது. காவல்துறைக்கு வருபவர்களை மரியாதையாக நடத்துங்கள், அவர்களை அமர வையுங்கள், வழக்கமான இந்த டெம்ப்ளேட்டுகள்லாம் நீதிமன்றம் சொல்லியே கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்க சொல்லி அதை பண்ண போகிறாங்க.
ஒரு காவலரோட வாக்கி டாக்கி மெசேஜ் லீக் ஆச்சு, அது கேட்டிங்களா சார்? அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
என்ன இது?
அவர் வந்து இந்த மாதிரி 7 மணிக்கு மேலே யாரையும் உள்ளே கூப்பிட்டு வராதீங்க, இந்த வாக்கி டாக்கி மெசேஜ்.
அதுதான் மைக் 3 கமிஷனர் தான் அது.
ம் ம் ஓ, சரி சரி.
கமிஷனர் எச்சரிக்கை பண்ணுறார், ஸ்பெஷல் டீம்லாம் கலைக்கப்பட்டது, நீங்கள் இனி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, எது எது இருந்தாலும் ஏசியுடைய கன்சர்ன் இல்லாமல் எதுவும் பண்ணக்கூடாது.
ம்.
பார்த்துருக்கீங்களா, நடந்திருக்கு. அப்போ அவ்வளோ இதுவாக இருக்கணும். நைட்டில் பண்ணக்கூடாதுங்க. நைட்டில் வந்து குடிச்சிட்ருப்பான், அவனை கூட்டு போய் இவங்க 2 அடி அடித்தா கூட அவன் திடீர்னு செத்து போயிடுவான், லாக்அப் டெத் ஆகிடும். அதெல்லாம் ரொம்ப உஷாராக இருப்பாங்க. மது போதையில் இருக்கவங்கள கொண்டு வந்து ஸ்டேஷனில் உட்கார வைக்கக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்குது.
சரி, இப்போது தேனியில் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்னைக்கு கூட பேப்பரில் வந்திருந்ததே சார், அப்போ நடந்தது.
அது ரீசெண்ட் இல்லை, ஜனவரி மாதம் நடந்தது.
ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு.
நீங்கள் நம்ம செய்தியாளர்கள் எப்படி தெரியுமா, ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஒரு தடவை நடந்துச்சுன்னா அந்த வாரம் பூரா எல்லா ஃப்ளைட்டும் ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரியே இருக்கும் நமக்கு. என்னடா இது, ஒரு ஃப்ளைட் ஆனோன்னு இவ்வளோ ஃப்ளைட் ஆக்சிடென்ட்னு மேட்ரு அது இல்லை. அந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி அதையே இது பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு விமானம் காற்றில் இறங்க, இது எல்லா சில நாடுகள்லாம் நீங்கள் அந்த இதில் இந்த டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவன் இறங்கவே முடியாது. ஒவ்வொரு தடையுமே அவனு இறங்கவே முடியாது, அலைப்பாயும், அப்புறம் கொண்டு வந்து லேண்ட் பண்ணுவான். இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். ஆனால் அதை ஒரு செய்தியாக்குறது. நாய் கடிச்சது வச்சுக்கிங்க, அந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லோரும் நாய் கடிச்சிக்கிட்டே இருக்கும். என்னடா இது நாய் இப்படி கடிக்குதுன்னு.
இல்லை இல்லை, அது கரெக்டு சார். ஆனால் இந்த கேஸில் நம்ம பார்த்தோம்னா சிசிடிவியை பொருட்படுத்தாம நீங்கள் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு இருந்த ஒருத்தரை தான்.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், இது இந்த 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 அஜித்குமார் நடக்கணும்னா அது வரவே வராது.
ம், அது கரெக்டு சார்.
அதை தான் சொல்ல வரேன்.
ஆனால் இவங்க வந்து RTI file பண்ணி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வாங்கி இருக்கிறது வந்து பெரிய விஷயம்தான்.
அதுதான் சட்டம் அறிந்தவர்கள்ட்ட ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இந்த சம்பவம் இவ்வளோ நடந்த பொழுது நேற்று ஒரு மாவட்டத்தில் அண்ணனை தேடி போய் கிடைக்கலன்னா 17 வயசு பையனை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க. என்ன சொல்லுவீங்க? நடக்குதா இல்லையா?
சார்.
இந்த மாதிரி விஷயங்களில் சட்ட அறிவு மக்களுக்கு இருக்கணும். காவல்துறையை முறையாக இயங்க வைக்கிறதுக்கான ஒர்க்கை ஆள்பவர்கள் கண்டிப்பாக செய்யணும். இப்போ ஒரு கமிஷன் வந்தது, 2002 போலீஸ் கமிஷன், இவங்களே போட்டாங்க. அந்த அப்பப்போ போட்டு அதோடைய சீர்திருத்தங்கள் செய்வாங்க. அதில் கடைநிலை ஊழியர்கள்னு இருக்காங்கல்ல காவல்துறையிலேயே, கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 1, கான்ஸ்டபிள், head கான்ஸ்டபிள்னு, இவங்களுக்கான பணி சுமை, மற்ற விஷயங்கள், பற்றாக்குறை, அது எல்லாத்தையும் கடந்து தான் பண்ணணும். இன்னொன்று லஞ்சம்ன்ற மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, என்ன மனப்பான்மை இருக்குது, அவங்க வாங்குறாங்க அவங்க வாங்குறாங்க, நான் ஏன் வாங்கக்கூடாது அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலே போலீஸுன்னு ஒரு இது இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை தொடர்ச்சியாக பண்ணணும். அப்போ போலீஸ்னால அதிகாரன்றது வந்து எல்லா இடத்துலையும் கிடையாது, வர்றவங்களை எப்படி நடத்தணும் அப்படின்றது. மூணாவது விஷயம், இந்த மாதிரி விவகாரங்களில் மாட்டும் பொழுது மேலதிகாரிகள்லேருந்து அரசு வரைக்கும் காப்பாற்றுற வேலைகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையுமே எல்லா மட்டத்திலையும் தடுக்கிற வேலை நடந்தால் மட்டும்தான் இது சரியாகும். நான் என்னுடைய கவர்மெண்ட்டில் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு தான் பார்க்குறமே தவிர, இது நடந்தால் பிறகு அதிகாரிகள்கிட்ட அறிக்கை வாங்கிட்டு அதை நான் படித்து அதை தான் சொல்லுவேன்னு எந்த கவர்மெண்ட்டு பண்ணாலும் அடுத்து ஒரு சம்பவம் நடக்கும். ஒன்றில் தப்பிக்கலாம், ஒன்றில் மாட்டிக்கலாம். ஒரு கள்ளச்சாராய சாவு 35 பேர் செத்து போனான்னா அந்த அதிகாரியை மாற்றாமல் அவன் கொடுக்குற அறிக்கையை படிச்சுட்டு ஆளுக்கு 10 லட்சம்னா அடுத்து 80 பேர் 90 பேர் சாவோம். நடந்ததா இல்லையா? அப்போ தான் அந்த அதிகாரியை மாற்றுறீங்க. அவர் பார்த்தாரு நம்ம மேலே எதுக்கு வம்புன்னு டெபுடேஷன் வாங்கிட்டு போயிட்டார். அப்போது இந்த மாதிரி விவகாரங்களில் சட்டத்தின் ஆட்சி முதல்ல முதல்வர் வந்து தன்னை சுற்றி இரும்பு வளையத்தை உடைக்கணும். எது நடந்தாலும் நீங்கள் ரிப்போர்ட் வாங்குறது. இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, அது மாதிரி கலைஞர் இருந்தாங்க. இந்த மாதிரி விவகாரங்களில் அவங்க பட்டுன்னு ரிப்போர்ட் வாங்குவாங்க. அவங்க டெய்லி விஷயங்களை நேரடியாக கண்காணிப்பார்கள், பலர்கிட்ட கேட்டு வாங்குவாங்க, பத்திரிகையாளர்கிட்ட பேசுவாங்கன்னு. இவர்கிட்ட யார் பேச முடியும், யார் இது பண்ண முடியும்?
சார், இப்போ இந்த கேஸ் வந்து இவ்வளோ தூரம் பரபரப்பாக வந்துட்டு இருக்கு, எல்லாருமே இதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட என்கொயரி இதுக்கப்புறம் எப்படி போகும்? இது வந்து பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவங்க கேஸ் மாதிரி இன்னொரு 5 வருஷம் ஜுடிஷியல் இதில் இழுத்துட்டே போகுமா? இந்த என்கொயரி முதல்ல எப்படி போகும் அப்படின்றத சொல்லுங்க.
இந்த பெனி ஜெயராஜ் மேட்டரில் இன்னை வரைக்கும் குற்றவாளிகள் ஜெயிலை விட்டு வெளியே வர முடியல. அது அந்த குடும்பத்துக்கு அவர்களுக்கே எவ்வளோ பெரிய தண்டனைன்றது தெரியும். அதனால் நீண்ட நாளானாலும் அவர்களுக்கு தண்டனை வந்தே தீரும், அதில் தப்பிக்க முடியாது. இதில் ரெண்டு வகை. ஒன்று, கோர்ட்டு இந்த வழக்கை சோமோட்டோ எடுக்கணுன்றது அடிப்படையில் கோர்ட்டு வழக்கு விசாரணைக்கு எடுத்து அவர்கள் ஆர்டர் போடுற நேரத்தில் இவர்களே போய், ஐயா இது மாதிரிலாம் நடந்திருக்கு ஐயா, நாங்கள் சரி பண்ணிக்கிறோம், சிபிஐ விசாரணைக்கு வேணால் நாங்கள் ஒத்துக்கிறோன்னொன்னா, சரி அப்போ நீங்கள் ஆர்டர் ரிட்டர்னாக கொடுங்கன்னு சொல்லிட்டு 8ஆம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. இதுக்கு நடுவில் அவர் சில இன்டிம் ஆர்டர் போட்டார். ஜுடிஷியல் இது இந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் தலைமையில் ஒரு என்கொயரி பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மற்ற இது எல்லாத்தையும் பாதுகாத்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுடைய இது பாதுகாப்பில் வைங்க, ஸ்டேஷனில் கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் இது பண்ணுங்கள், அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க மேலதிகாரிகள் மேலே, அந்த ரிப்போர்ட்டை நடவடிக்கை எடுத்துகிட்டு அந்த ரிப்போர்ட் எனக்கு கொடுங்க. இவர்கள் யார் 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 பேசுனாங்க அந்த சிடிஆர் எனக்கு வேணும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. 8ஆம் தேதி இவங்க கொடுப்பாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. இது ஒரு பார்ட்டு. சிபிஐ விசாரணை கொடுத்ததுனால இந்த சேகரிக்கப்பட்ட இந்த தடயங்கள் எல்லாம் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்படும். சாட்சிகள் மற்றதெல்லாம் சிபிஐ விசாரணை ஹேண்ட் ஓவர் பண்ணிக்குவாங்க. அப்போ அவர்களுக்கு நடக்கும். இந்த நகை காணா போச்சா இல்லையான்றது இப்போ வரைக்கும் $1 மில்லியன் கேள்வி. இன்னொன்று, புகார் அளிக்கப்பட்டவர் கர்மா பாருங்கள், அவங்க யாருன்னு போய் இப்போ அவங்க தலைமறைவாயிட்டிருக்காங்க. அப்போ அந்த அந்த பழைய வழக்கு அந்த மாதிரி புகார் அளிக்கப்பட்டவர் எப்படி அரசு வேலையில் வாங்கி கல்லூரியில் வேலை செய்ய முடியுதுன்ற மாதிரி இந்த மாதிரி பல விஷயங்கள் தோண்டப்படுகிறது. அது தனியாக விசாரணை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இந்த நகை காணா போனதே உண்மையா அப்படின்றது வரும். அதனால் இதெல்லாம் தனியாக நீங்கள் மக்கள் மன்றத்தில் இவர்கள் சிக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. துரதிர்ஷ்டவசமாக எதிர்க்கட்சிகள் இதை பெரிய அளவில் சாத்தான்குளம் பண்ண அளவுக்கு பண்ணலை, ஆனாலும் ஏதோ பண்ணுகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சிபிஐட்ட விசாரணை ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இனிமேல் சிபிஐ விசாரணை போவோம். உள்ளே போனவங்க ஜாமீன் கிடைக்காது. அதனால் அது அப்படியே தான் தொடரும்.
தொடரும். ஸோ இவ்வளோ நேரம் ரொம்ப அருமையாக பல தகவல்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
வணக்கம்.